முதலாவது ஆசாரு சஹாபா. இதுல முதலாவது ஹதீஸ் அன் சஹலிபுனு சஅத சாயிதி, சஹல் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். முதலாவது அசர், இதுக்கு சொல்றது அரபுல அசர் என்னுவாங்க, அசர் அப்படின்னுவாங்க. அதாவது அலிஃப் ஹம்சா ஆ, அப்புறம் அலிஃப் பா தா சா, அதோட அசர். நம்ம அதர் அதர்னு தமிழ்ல நீ அசர் தான் சரியா? அசர் என்று சொல்றது இல்ல, அசர் தான். சா இல்லையே தமிழ்ல அசர். அப்போ ஹதீஸுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்புடைய அசர் இது. இப்போ இதுல என்ன செய்யுதா, சஹல் ரதியல்லாஹு அறிவிக்கிறாங்க. இல்ல ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு என்ன செய்யாது, வராது. எல்லாம் சஹாபி சொன்னார் தான் வரும். சஹல் ரதியல்லாஹு சொல்றாங்க, காலலில் ஜன்னதி பாபுன், சொர்க்கத்துக்கு ஒரு கதவு உண்டு, யுத்ஆ அர் ரய்யான். நான் மிச்சம் விளக்கங்களை போகல, அவசரமா போயிருவேன். அதாவது லில் ஜன்னதி பாப், சொர்க்கத்துக்கு ஒரு கதவு உண்டு, யுத்ஆ அர் ரய்யான், அந்த கதவுக்கு பேர் ரய்யான். யதுகுலு மின்ஹு சாயிமுன், அதன் வழியாக நோன்பாளிகள் என்ன செய்வார்கள், நுழைவார்கள். இது ஹதீதுகள் என்ன செய்யுது வருது. முடிக்கக்குள்ள அவர் எப்படி முடிக்கிறார், கால ஃபஇதா தகல ஆகிருஹும் உக்லிக், கடைசி நபர் நோன்பாளி உள்ளே நுழைந்த பின்னால் அந்த கதவு மூடப்படும் என்றார். இதுதான் அந்த அசர்ல வரக்கூடிய மேலதிகமான தகவல். அவர் ஹதீஸ் என்று சொல்லல, ரசூலுல்லாஹ் சொன்னு என்ன செய்யல, அவர் சொல்லல. ரசூலுல்லாஹ்கிட்ட அவர் படிச்ச விஷயங்கள்ட்ட ஒரு விளக்கத்தை அவர் என்ன செய்யறார், சொல்றாரு. அந்த விளக்கத்தை சொல்ற சந்தர்ப்பத்தில் நோன்பாளிக்கு ரையான் ஒரு கதவு இருக்குது, நோன்பாளிகள் எல்லாம் அதற்குள்ள போய் முடிந்த பின்னால் அது மூடப்பட்டு விடும் அப்படின்றார். இந்த செய்தி எங்களுக்கு என்ன அசர்ல கிடைக்கக்கூடிய ஒரு செய்தி. ஒரு சஹாபி என்ன செய்யறாருன்னு சொல்றார், அந்த கதவுக்குள்ளால நோன்பாளிகள் மட்டும்தான் நுழைவார்கள், வேறு யாரும் நுழைய மாட்டார்கள் என்பதற்கு அர்த்தமாக இந்த செய்தி என்ன செய்யறாரு, அது மூடப்பட்டு விடும், நோன்பாளிகளோடு அதை என்ன செஞ்சிடும், முடிந்து விடும் என்று சொல்றவர் சஹல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த செய்தி வந்து என்ன சஹியான, இதுல வரக்கூடிய எல்லா அசர்களும் சஹியான அசர்கள்.